இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை நடத்துவதைய நோக்கம் இன்றுமில்லாதவாறு ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய இந்த மோசமான அரசியல் செயற்பாடுகளை ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு வருவதுதான் நோக்கம் கடந்தகால அரசுகளை கால அரசாங்கத்தை குற்றம் சாட்டி ஆட்சி ஆட்சிபிடமுறிய இந்த என்பிபி குறிப்பாக தற்போதைய ஆட்சியில் இருக்கிற இந்த அரசாங்கம் மிக மோசமான அரசியலை ஒவ்வொரு இடங்களிலையும் செயற்படுத்தி வருகின்றது கடந்த காலத்திலே தாங்கள் அரசாங்க செயற்பாடுகளின் மீது அதாவது அரச உத்தியோகத்தர்களுடைய செயற்பாடுகளின் மீது தாங்கள் ஆதிக்கம் செலுத்த மாட்டோம் அங்கே அரசியலை பிரயோகிக்க மாட்டோம் என்று சொல்லி சொன்ன இந்த என்பி சொல்லி ஆட்சி முறிய இந்த ஜேவிபி என்கிற என்பிபி முழுவதும் எந்த ஒரு அரசாங்கமும் இலங்கையுடைய வரலாற்றிலே உட்புகுத்தாத முழு அரசியலை இந்த அரசியல் அரசாங்கத்தினுடைய அல்ல அரச உத்தியோகத்தொடைய செயற்பாடுகள் மீது பிரிவுத்து வருகிறது அது கட்டுமான பணிகளாக இருக்கலாம் அல்லது அபிவிருத்தி திட்டங்களாக இருக்கலாம் அல்லது முன்கொண்டு செல்லப்படுகின்ற எந்த விடயங்களாக இருந்தாலும் அதுல இந்த ஜேவிபியினுடைய அரசியல் முழுவதும் அங்கே நிறைந்து காணப்படுகின்றது குறிப்பாக இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற என்பிபி அரசாங்கத்தினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரஜா சக்தி என்று சொல்லி சொல்லப்படுகின்ற கிராம மட்டத்திலே வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்டு அல்லது கிராமத்தினுடைய அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டு ஒரு திட்டம் ஒன்றை முன்மொழிவு செய்யப்பட்டிருந்தது அதனுடைய சுற்றறிக்கைகளோட வெளிவந்திருந்தது கடந்த அரசாங்கங்களை சுட்டிக்காட்டி கடந்த அரசாங்கங்கள் செய்யாத ஒரு நேர் தாங்கள் நேர்மையானவர்கள் நீதியானவர்கள் பாகுபாடு இல்லாதவர்கள் எல்லா மக்களையும் சமத்துவமாக மதிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு வாய்ச்சவிடால் விட்டு வருகின்ற இந்த ஜேவிபி என்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம் இந்த பிரஜாசக்தி என்று சொல்லப்படுகின்ற அது தேசிய மக்கள் சக்தியினுடைய குழு பிரஜா சக்தி குழு எல்லாம் தேசிய மக்கள் சக்தியினுடைய குழு தான் சொல்லலாம் கிராம மட்டத்திலே அவர்கள் உருவாக்கி வருகின்ற அல்லது உருவாக்கி உள்ள இந்த குழு முற்று முழுதாக அரசியல் நோக்கத்துக்காக தங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்காக செயற்படுத்தப்பட்ட ஒரு குழு உண்மையிலே இந்த கடந்த கால அரசாங்கங்களை விமர்சித்து வருவதானால் கடந்த கால அரசாங்கங்களிலே இந்த சுற்றறிக்கைகளை போல இங்கே என்னுடைய கையில இரண்டு சுற்றறிக்கைகள் இருக்கின்றது இந்த இரண்டு சுற்றறிக்கைகளை போல பல கவர்ச்சிகரமான வார்த்தைகள் கவர்ச்சிகரமான விடயங்கள் மக்களை வளப்படுத்துகின்ற பல செயல் முன்மொழியப்பட்டிருந்தது நான் ஒரு அபிவிருத்தி அலுவலராக கிராம மட்டத்திலே கடமையா இருக்கின்றேன் அந்த அடிப்படையிலே நீண்ட காலம் கடமையாட்டிருக்கின்றேன் இருக்கின்றேன் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அனுப்பப்பட்ட சுற்றுநூப்பங்கள் ஒவ்வொரு அரசாங்கத்தால் நடைபெற்ற சுற்றுநூபங்கள் வந்து தோல்வியுட்டதுக்குரிய பிரதான காரணம் அங்கே முழுவதுமான அரசியல் தலைவீடு அல்ல அரசியல் பிரசன்னம் அதைவிட மோசமான அரசியலை தான் மற்றவர்களை குற்றஞ்சாட்டி வந்த இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி செயற்படுத்தி வருகின்றது என்னுடைய பிரதான குற்றஞ்சாட்டாக இருக்கின்றது குறிப்பாக இந்த பிரஜாசக்தி என்கின்ற கிராம மட்டத்திலே தெரிவு செய்யப்படுகின்ற இந்த அமைப்பினுடைய தலைவரை நேரடியாக ஒரு கிராம ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழுவினுடைய தலைவருடைய சிவார்த்தின் பேரில் தான் அந்த உபரி கிராம மட்டத்தில் இருக்கிற கிராம சுவர் இருக்கிற தலைவர் தெரிவு செய்யப்படுகின்றார் ஒரு கிராமத்திலே ஒரு அபிவிருத்தி நடக்க வேண்டுமாக இருந்தால் கிராமத்திலே திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அல்லது வறுமை ஒழிக்கக்கூடிய மூலோகாயங்கள் வகுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே அங்கே கிராமத்திலே இருந்துதான் ஒரு தெரிவிடம் பெற வேண்டும் ஆனால் மாறாக இந்த பிரஜாசக்தி குழுவினுடைய தலைவராக இருப்பவர் ஏவிபிக்கு அல்ல என்பிபிக்கு நோட்டீஸ் ஒட்டினவராகவும் கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்றவர்களாகவும் இருக்கின்ற அவர்களுக்கு சரியான கல்வித்தகம் இருக்கின்றதா அல்லது கல்வித்தகமையை தாண்டி கிராமத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் ஆளுமை தொடர்பாளத்துடன் தலைமைத்துவம் இருக்கின்றார் சொன்னால் ஒரு துளியளவும் இல்லாதவர்கள் தான் இன்றைக்கு அந்த கிராம மன்றத்திலே நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இதிலிருந்து எந்த ஒரு விடயத்தையும் முன்னேற்றகரமான செயற்பாட்டையும் இந்த அரசாங்கத்தால் ஏற்படுத்த முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து உண்மையிலே ஒரு கிராமத்திலே இருந்து அபிவிருத்திகளை நோக்கி முன்னேற வேண்டுமா என்றால் கிராமத்திலே தான் தெரிவுகள் இடம்பெற வேண்டும் பகிரங்கமாக கிராம அலுவலர் பிரிவிலே ஒரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டுமாயிருந்தால் அந்த கிராமத்திலே கூட்டங்களை நடத்தி அந்த கூட்டங்கள் ஊடாக மக்களுடைய அபிப்பிராயத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்தவர் அல்லது கிராமத்தில் ஊடாடக்கூடியவர் சமூக செயற்பாடு செயற்பாட் சமூகத்தில் செயற்பட்டு வருபவர்கள் போன்றவர்களை தான் தெரிவு செய்ய வேண்டும் ஆனால் ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் எந்த சமூகத்திலே ஊடாடுற திறனோ எந்த ஒரு தகமையும் இல்லாதவர்களை தலைவராக தெரிவு செய்து கொண்டு பட்டதாரிகளாக நியமிக்கப்பட்ட அபிவிருத்தி உத்தியோத்தர்களை சமூக வலுவூட்டல் என்ற ஒரு பதவியிலே அவர்களை செயலாளராக நியமித்துக் கொண்டுதான் இந்த கட்டாயம் வகுக்கப்படுகின்றது இந்த இடத்திலே இந்த சுற்று நிறுவம் சொல்லுகின்ற விடயங்களை பார்த்தால் இதை தெளிவாக ஒரு சர்வ வெல்லமை படைத்தவராக தலைவர் காணப்படுகின்றார் ஒரு பெம்மையாக இந்த மூன்று குழு உருவாக்கப்படுகின்றது இந்த குழுவை பற்றி சொல்ல வேண்டுமாக இருந்தால் அதுல மூன்று குழுல வந்து சமூக அபிவிருத்தி ஸ்டேட் குழு என்று சொல்லி கொண்டே கொண்டு வருகின்றார்கள் இது ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு இதுலதான் தலைவர் ஆஹ் தலைவர் நேரடியாக அரசாங்கத்தால் தெரிவு செய்யப்படுவதாகவும் செயலாளர் பதவி வழியாக அந்த கிராம சபையினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தராகவும் உறுப்பினர்களாக பதவி வழியாக கிராம சேவகர் சமுத்தி உத்தியோகத்தர் இன்னும் யாரோ ஒருவரை உள்வாங்குகின்ற பதவி வழியான ஐந்து ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள் சமூக பிரிவினத்துவ குழுவில் வந்து பத்து தொடக்கம் பதினஞ்சு வரையான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற அதைத்தான் இவர்கள் கிராமத்தில் கொண்டு வந்து தெரிவு செய்கிறதுக்காக முனைகின்றார்கள் அதிலேயும் சில இடங்கள்ல முற்று முழுதாக இந்த தலைவர் என்று சொல்லப்படுகின்ற கிராமத்திலே தெரிவி சிபார்சின் அடிப்படையில் தெரிவு செய்யப்படுகின்ற தலைவர் அந்த பட்டியலை கொண்டு போய் அபிவிருத்தி உத்தியோகத்துடன் கொடுக்கின்றார் நாங்கள் பட்டியலை வச்சுக்கிறோம் நீங்கள் இதை போட்டு இந்த நியமனத்தை மிக மோசமான அரசியலை இவர்கள் நகர்த்தி செல்கின்றார்கள் அதை விட ஒரு மூலோபாய குழு என்று சொல்லி ஒன்றை உருவாக்குகின்றார்கள் கிராமத்தில் நடக்கின்ற திட்டங்களை வகுத்தல் நிதிகளை சேகரித்தல் பல்வேறுபட்ட விடயங்களுக்கான ஆலோசனை கொடுக்கிறேன் சொல்லி ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுவை செயற்படுத்துவதாக இந்த சுற்று சொல்லுகின்றது அதிலேயும் கிராமத்துக்கு வெளியே இருப்பவர்களையும் உள்வாங்கலாம் என்று சொல்லி சொல்லி தங்களுடைய சார்பானவர்களை கிராமத்துக்கு வெளியில நகர்ப்புறங்களில் போட்டித்தன்மைகள் இருக்கின்ற போது நகர்ப்புறத்துகளில் வந்து தங்களுடைய அந்த குறிப்பிட்ட கிராம பிரிவில் நிரப்பப்பட முடியாதவர்களை வேறு இடங்களில் இருந்து கொண்டு வந்து அவர்களையும் இந்த குழுவில் உள்ளிருக்கின்ற செயற்பாடுகளை தங்களுடைய அரசியல் அழுத்தத்தின் நிமித்தம் அபிவிருத்தி உத்தியோகத்திலே நோக்கி பிறகித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இது ஒரு மோசமான ஒரு அரசியல் அதிகாரத்தை அரசு உத்தியோகத்தின் மீது பிரயோகிக்கின்ற பிறகிக்கின்ற செயற்பாடாக இருக்கின்றது இவர்களுடைய விடங்களிலே அந்த உண்மையில அதுல ஒரு வளமான நாடு பாதுகாப்பான வாழ்க்கை என்றதுதான் என்னுடைய துணைப்பொருள் ஆனால் இங்கே நகைச்சுவை என்ன சொன்னார் உண்மையில நாடு தான் இருக்கின்றது நாட்டுல வாழக்கூடிய பாதுகாப்பான வாழ்க்கையும் மாறலாம் ஆனால் அரசாங்கத்தினுடைய இந்த அரசியல் மனநிலை மக்களை தவறாக நடத்துகின்ற கிராமங்களை கிராமங்கள்ல தங்களுடைய அரசியலை தான் முன்வைப்படுத்தவும் என்ற சிந்தனை ஒரு காலமும் இந்த வளமான நாட்டுல பாதுகாப்பான வாழ்க்கையை மக்களுக்கு கொடுக்காது என்றது தான் இந்த துணைப்பொருள் இருக்கின்றது குறிப்பா மற்ற விடங்களில் சொல்ல போனால் நான் சொல்லலாம் ரெண்டு தசம் ஒன்று அவர்களுடைய சுற்றறிக்கையில ஒன்று தசம் ஏழு அதுல சொல்லப்பட வேண்டியது நம்ம வாய்த்து காட்டலாம் சுதந்திரத்துக்கு பின்னர் நமது நாட்டில் பல்வேறு சமூக நலம்புரி நிகழ்ச்சி திட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டதுடன் தற்போதும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன அந்த நிகழ்ச்சி திட்டங்களை ஆராயும் போது அவை ஒன்றிணைந்த அணுகுமுறை மற்றும் செயலூக்கமான சமூக பங்கேற்பின்றி நடைமுறைப்படுத்தப்பட்டமை அவதானிக்கப்படுகின்றது அதன்படி தற்போதுள்ள நிகழ்ச்சி திட்டங்களின் கீழ் பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் உள்ள குறைபாடுகள் குறித்து சமூகத்தில் விமர்சனங்களை நிலவு விமர்சனங்கள் நிலவுகின்றன கடந்த அரசாங்கங்களில் நான் ஏற்கனவே சொன்னது போல பல சுற்று நிறுவங்கள் வந்தாலும் அது வெற்றியளிக்காம போனது காரணம் இவ்வாறான அரசியல் தலைவர்கள் தான் அந்த அரசியல் தலைவர்களால் தான் தான் வந்து கிராமங்களில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அத்தனையும் தோட்டு போனது அதே போல ஒரு திட்டத்தை தான் கவர்ச்சிகரமான சுற்று நிறுவத்தின் பெருகந்த இந்த ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய திட்டங்கள் சமூக மட்டத்திலே வெற்றி அளிக்காது அதுக்கு காரணம் வந்து இந்த அரசியல் தலைவராக இருக்கின்றது இவர்கள் அந்த பல உபாய விடயங்களை சொல்லி இருக்கின்றார்கள் அதுல எல்லா விடயங்களையும் சொல்லிவிட்டு இந்த சர்வ வல்லமை படைத்த தலைவரை பொம்மைகளாக நிர்வாகத்தையும் அதுல தலைவருக்கு தான் முழு அதிகாரத்தையும் வழங்குவதாகத்தான் அவர்களுடைய அந்த விடயங்கள் உள்ளிருக்கப்பட்டுகின்றது சமூக நீதி மற்றும் அந்த கோட்பாடுகள் என்ற விடயத்துல சமூக நீதி மற்றும் விவரையும் கைவிடாதிருத்தல் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறோம் நேற்றைய தினம் உயிலங்குளம் பகுதியில் மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரிய செயலாளர் பிரிவில் உயிலங்குளம் உயிரங்குளம் கிராமில் வந்து இந்த பிரஜா சக்தியுடைய தெரிவு நடம் பெற்றுக்கின்றது அந்த தெரிவி மூலோபாய குழு என்று சொல்லி ஒரு குழுவில் வந்து இன்னொரு கட்சியை சேர்ந்த அது அவர் அந்த அந்த இடத்திலே வசிப்பவராக இருந்தாலும் இன்னொரு கட்சியை பெருநுறுப்படுத்தப்படுகின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொதுமக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பெண் ஒரு சமூக அரசியல் செயற்பாட்டாளரை ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய அந்த வட்டாரத்துக்கு பிரஜாசக்தி தலைவராக தெரிவு செய்யப்படுகின்ற ரெஜினோல்ட் நிசாந்தன் என்கின்ற நபர் உடனடியாகவே நீங்கள் இதில் இருக்க முடியாது இது அத்தனையும் வந்து ஜேவிபியினுடைய கட்சி என்றால் முன் முன்னுரிமைப்படுத்தப்படுகின்ற விடயங்கள் ஆகவே நீங்கள் வேறு கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லி மக்களுடைய தெரிவையும் மீறி அந்த பெண் உறுப்பினரை நீக்கி இருக்கின்றார்கள் அதற்கான ஓடியோ ஆதனங்கள் முழுமையாக எங்களிடம் இருக்கின்றது இந்த ஓடியோ ஆதாரங்களை நாங்கள் சமூக வலைதளங்கள்ல இன்றைய தினம் வெளியிட இருக்கின்றோம் இவர் நீக்கிறது மாத்திரமல்ல மிக வெறுமா போட ஜேவிபியினுடைய திட்டங்களுக்கு நாங்கள் ஜேவிபி தான் என்பிபி தான் முன்வைப்படுத்துவோம் என்று சொல்லியும் அதுல அவர் இன்னொரு வடியத்தையில குறிப்பிடுகின்றார் சொன்னால் இந்த திட்டங்கள் வந்து தாங்கள் தேர்தல்ல போட்டியிடுகின்ற போதே வழங்கப்பட்டது என்று சொல்லியும் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில தான் இந்த விடியங்கள் புது திட்டங்களாக உள்வாங்கப்பட்டிருந்தாலும் கேவிபி அல்லது என்பிபிக்கு ஏற்கனவே திட்டம் இருந்தது கிராம மட்டங்கள்ல வந்து இந்த அமைப்புகளை தங்களுடைய கட்சி அரசியலை வலுவூட்டுவதுதான் பிரதான நோக்கமாக இருக்கிறது மற்றது இந்த பிரஜா சக்தி என்றதை கொண்டு வர இன்னொரு நோக்கமாக நாங்கள் பார்க்கிறோம் இந்த டிசிசி கூட்டங்கள்ல கடந்த அரசாங்கங்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டமா இருக்கலாம் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டமா இருக்கலாம் அந்த கூட்டங்கள்ல கடந்த அரசாங்கங்கள் சமூக மட்டத்தில இருக்கிற இவர்களை முள்ளீர்த்து கொண்டு சமூகத்தில் இருக்கிற கிராம மட்ட அமைப்புகள் இருக்கிறது ஆர்டிஎஸ் இருக்கின்றது உமனாடியஸ் இருக்கின்றது சனசம் அமைப்புகள் இருக்கின்றது கமக்கார் அமைப்பு இருக்கின்றது போன்ற சிவில் அமைப்புகளை உள்ளிருத்துக் கொண்டுதான் கூட்டங்களை கடந்த காலங்களில் இருந்தார்கள் ஆனால் இந்த புதிய அரசாங்கம் வந்ததன் பின்னர் உடனடியாகவே கிராமட்ட அமைப்புகள் இருக்கிற கிராமட்ட உறுப்பினர்கள் வந்து இந்த இதுக்கு வந்து அழைக்கப்படுவதில்லை அந்த சுற்று நிறுவத்திலேயும் வந்து அவர்கள் தெளிவாக அரச உத்தியோகத்தர்களும் ஏனைய பிரிய சபையினுடைய பவிசாளர்கள் உள்ளிட்டவர்களும் திணைக்களங்களுடைய தலைவர்களும் தான் கலந்து கொள்ளலாம் என்ற விடியத்தை கொண்டு வந்திருந்தார்கள் இது கடுமையான இன்றைக்கும் வாத பிரதிவாதங்களை கொண்டு போய் சேர்த்துக்கின்றது குறிப்பாக ஒரு வட்டாரத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு வட்டார பிரதிநிதி கூட ஒரு பிரியேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாவிட்டால் எவ்வாறு கிராமத்தினுடைய மன்றத்தினுடைய பிரச்சனைகளை அஹ் பிரியச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கொண்டு வரலாம் என்ற கேள்வி எழுந்து கொண்டிருக்கின்றது கடந்த காலங்களிலே பிரியேச ஒருங்கிணைவு கூட்டங்களில் முடிவுகள் எடுக்கப்படாவிட்டாலும் மக்கள் பிரச்சனைகள் பேசுபொருளாக்கப்பட்டது தீர்மானங்களாக கொண்டு வரப்பட்டது ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளின்படி இந்த டிசிசி கூட்டங்கள்ல சமூக மட்ட அமைப்புகள் யாரும் சமூக மட்ட அமைப்புகள் யாரும் பங்கேற்க முடியாது என்ற விடிய விடியம் வந்து பெரிய பிரச்சனையா இருந்தது அது இவர்களுடைய பிரதான நோக்கம் இந்த பிரஜா சக்தியின் மூலம் உபரி கிராம பிரிவிலையும் வந்து ஒரு தங்களுடைய வால்புடிகளாக இருக்கின்ற தங்களுடைய எடுபடிகளாக இருக்கின்ற இந்த என்பிபியினுடைய உறுப்பினர்களை தெரிவு செய்து விட்டு தெரிவு செய்துவிட்டு அந்த அது அந்த ஊடாக அந்த ஊடாக அவர்களை டிசிசி கூட்டங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது தான் இந்த டிசிசி கூட்டங்களில் கொண்டு போய் அவர்களையும் வைத்து அந்த கூட்டங்கள் நடத்துவதும் அந்த கூட்டங்களை தங்கள் அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்வினியாற்றக்கூடிய கூட்டங்களாக இல்லாமல் சுமூகமாக முடிக்கக்கூடிய கூட்டங்களாகத்தான் மாற்ற நிற்கிறார் காரணம் அரச உத்தியோகத்தர்கள் ஏற்கனவே அந்த கூட்டங்களை கலந்து கொண்டாலும் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பிரச்சனைகளை யாரும் கதைக்க போறதில்லை அதே போல இந்த ஜேவிபியினுடைய நியமனத்துல சிவாரத்தில் போற தலைவர்கள் கிராம மட்டத்தினுடைய தலைவர்கள் அந்த கூட்டங்களை கலந்து கொள்கின்ற போது தங்கள் அரசாங்கத்தை அவர்கள் யாரும் விட்டு கொடுக்க போறதில்லை ஆகவே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டிசிசி கூட்டங்கள் எதிர்காலத்திலே ஏதோ ஒரு பிரச்சனைகள் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருந்தாலும் அந்த கேள்விக்குட்படுத்தப்பட்ட விடயங்கள் கூட எதிர்காலத்திலே கேள்விக்குட்படுத்தப்படாமல் அரசாங்கத்துக்கு எதிர்வினையாற்றக்கூடிய கருத்துக்கள் வராமல் சுமூகமான முறையில் இந்த கூட்டங்களை நடத்துவதுதான் என்னுடைய பிரதான நோக்கமாக இருக்கின்றது ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் தெளிவாக சொல்றோம் இந்த பிரஜா சக்தி என்ற அமைப்பு கொண்டு நோக்கம் கிராம மட்டத்திலே வறுமை ஒழிப்பதல்ல இவர்கள் கிராமத்திலே தங்களுடைய அரசியலை இஸ்திரப்படுத்துவதுதான் நாங்கள் சவால் விடுக்கின்றோம் இந்த பிரஜா சக்தியிலே அரசியல் இல்லை என்று சொல்லி சொன்னால் வவுனியா மாவட்டத்தை தாண்டியும் அல்லது வவுனியா மாவட்டத்திலே யாராவது என்பிபியினுடைய ஜேவிபியினுடைய பிரமுகர்கள் இருந்தால் பகிரங்கமாக நான் சவால் விடுக்கின்றேன் இந்த விடிகங்கள் தொடர்பாக பகிரங்கமாக ஊடகங்களுக்கு முன்னால் விவாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார் முதுகெலும்பில் இருந்தால் அவர்கள் இந்த ஊடகங்களுக்கு முன்னால் எங்களுடைய விவாதிக்க விரட்டும் நாங்கள் அவர்களுக்கு சகுந்த மாதிரி இந்த சக்தி தொடர்பான விளக்கங்களையும் இந்த பிரச்சனைகளையும் தர தயாராக இருக்கிறோம் ஆகவே அவர்களை நான் இந்த முழு முதுகலும் இருந்தால் நீங்கள் இந்த முடிவங்கள் தொடர்பாக விவாதிக்கிறதுக்கு வர வேண்டும் என்ற இல்லை பதிவு செய்து கொள்வாங்க நன்றி